வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் நான்காவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடுகளை உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல், அதை பயன்படுத்தி அங்கால ஒரு சிறிய வினா செய்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்புகளையும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வந்து வாட்ஸ்அப் வழியாகவும், இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் Zoom கிளாஸ்லையும் கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் இணைந்து கொள்வதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நாலாவது வினா ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினா. இந்த வினாவை நாங்கள் வந்து தெளிவாக செய்கிறதுக்கு சமன்பாடுகளை எப்படியாவது உருவாக்கி போடுவோம். சமன்பாடுகளை நாங்கள் உருவாக்கிட்டோம்டா அதுக்கு பிறகு இந்த கணக்கை நாங்கள் வேகமாக செஞ்சிடலாம். சமன்பாடுகளை உருவாக்குறதுக்கு நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்கோம். இப்போ எடுகோள்களை ஒன்றுக்கு கீழே ஒன்று எடுக்காமல் ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று எடுப்போம். அப்படி ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று எடுக்கிறதன் மூலம் சமன்பாடை வேகமாக உருவாக்கலாம். ஆனால் அந்த சமன்பாடு உருவாக்குறதுக்கான ஒரு இடமாகத்தான் அதை மெயின்டைன் பண்ணுவோம் ஒழிய சமன்பாடை கீழே எழுதி காட்டுவோம். ரைட், கேள்விகளை போவோம். ஒரு குறித்த பாடசாலையில் தரம் 10, தரம் 10னதும் தரம் 11னதும் மாணவர்களுக்கு பின்வருமாறு புத்தகங்களும் பேனைகளும் அன்பளிப்பு செய்யப்பட்டன. ஒரு ஆள் வந்து கொடுக்குறார். 11ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு கூட கொடுத்து 10ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு குறைய கொடுபடும். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் எழுத்து வேலைகள் கூட இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொப்பிகள் கூட வேணும். ஸோ அதனாடி கூடுதலாக கொடுபடும்ன்ற மாதிரி ஒரு கணக்கோ இல்லை சும்மா ஒரு சாதாரண கணக்கோ தெரியல. ரெண்டு தரவு, அந்த ரெண்டு தரவையும் பாயிண்ட் பண்ணி காட்டியிருக்கு. அப்படி பாயிண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தொடர்ச்சியாக பந்தியில் வர்ற மாதிரி நாங்கள் கணக்கு பார்த்துருக்கோம். இது பாயிண்ட் பண்ணி காட்டியிருக்கு. தரம் 10ன் ஒரு மாணவனுக்கு 6 புத்தகங்கள் வீதமும், தரம் 11ன் ஒரு மாணவனுக்கு 8 புத்தகங்கள் வீதமாக மொத்தமாக 516 புத்தகங்களும், தரம் 11ன் 3 மாணவர்களுக்கு 3 பேனைகள் வீதமும், தரம் 11ன் ஒரு மாணவனுக்கு தரம் 10ன் ஒரு மாணவனுக்கு 3 பேனைகள் வீதமும், தரம் 11ன் ஒரு மாணவனுக்கு 5 பேனைகள் வீதமாக மொத்தமாக 300 பேனைகளும் வழங்கப்பட்டது. தரம் 10ன் மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் எனவும் தரம் 11ன் மாணவர்களின் எண்ணிக்கையை ஒய் எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்கி இனி அங்கள் அவற்றை தீர்ப்பதன் மூலம் தரம் 10ன் மாணவர்களின் எண்ணிக்கையையும் தரம் 11ன் மாணவர்களின் எண்ணிக்கையையும் வெவ்வேறாக காண்போம். பிறகு மங்காளையும் கேள்வி போகுது. புத்தகங்களையும் பேனைகளையும் பகிர்ந்தளிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள வேறொரு பாடசாலையில், இது இந்த பள்ளிக்கூடம் இல்லை, இந்த நம்பர் இல்லை, வேறொரு பாடசாலையில் தரம் 10லும் தரம் 11ம் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை மேற்குறித்த அதே பாடசாலையில் உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கைக்கு சமனாக இருந்த போதிலும், ஸோ அந்த மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை எனக்கு தேவை இருந்த போதிலும் தரம் 10 உள்ள மாணவர்களின் இரு மடங்கான எண்ணிக்கையில் தரம் 11 மாணவர்கள் இருந்தனர். இப்பாடசாலைக்கு முன்னர் போன்று புத்தகங்களையும் பேனைகளையும் பகிர்ந்தளிப்பதற்கு 12 புத்தகங்கள் மேலதிகமாக தேவைப்படும் என காட்டுக. முதல்ல இந்த பாடசாலையை பற்றி கதைப்போம், பிறகு அடுத்த பாடசாலையை பற்றி கதைப்போம். இந்த பாடசாலையில எனக்கு எது தெரியாது? தரம் 10 மாணவர்கள் இந்த எண்ணிக்கையும் தெரியாது, தரம் 11 மாணவர்கள் இந்த எண்ணிக்கையும் தெரியாது. வினா இலக்கம் 4. எடுகோள்களை வந்து நாங்கள் முதல்ல போடுவோம் பிள்ளைகள். தரம் 10 மாணவர்கள் இந்த எண்ணிக்கை எக்ஸ் என்றும் தரம் 11 மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை ஒய் என்றும் எடுத்துக்கொள்கிறோம். பேனை எப்படி கொடுக்கப்பட்டது என்று சொல்வது, முதல்ல சொல்லப்பட்டது புத்தகம். தரம் 10 மாணவனுக்கு 6 புத்தகங்கள் வீதம். ஒரு மாணவனுக்கு 6 புத்தகம் என்றால் தரம் 10ல் 5 மாணவர் இருந்தால் 30 புத்தகம் கொடுத்துருக்கணும். எத்தனை மாணவர் என்று தெரியல. ஸோ எக்ஸ் எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கும் வழங்கப்பட்ட புத்தகங்கள் எத்தனை? மொத்தமாக எத்தனை புத்தகங்கள் வழங்கப்பட்டது? 6 புத்தகம் வீதம் எக்ஸ் எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு புத்தகம் வழங்கப்பட்டிருந்தா 6x எண்ணிக்கையிலான புத்தகங்கள் ரெண்டும் பேருக்கும் ஒன்று. என்ன, இப்போ 10 மாணவர்களுக்கு 6 புத்தகம் படி என்றால் 60 புத்தகம். அப்போ எக்ஸ் எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு 6 புத்தகம் வீதம் என்றா 6x. தரம் 11 ஒரு மாணவனுக்கு 8 புத்தகங்கள் வீதம். ஒரு தரம் 11 ஒரு மாணவனுக்கு 8 புத்தகம் வழங்குறோம்டா, புத்தகம் சொல்ல வர்றது கொப்பி, அதாவது நாங்கள் பயிற்சி புத்தகத்தை தான் சொல்றோம். ஸோ 8 புத்தகங்கள் வீதம்னு நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாணவனுக்கு 8 புத்தகம் என்றால் y எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு 8y எண்ணிக்கையிலான புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கும். மொத்தமாக வழங்கப்பட்ட புத்தகங்கள் எண்ணிக்கை அது வந்து தான் எங்களுக்கு மொத்த புத்தகங்கள் எண்ணிக்கை தான் தரவு. இதை வச்சு தான் சமன்பாடு உருவாக்கணும். இப்போ 10ல் வழங்கப்பட்ட மொத்த புத்தகங்களையும் 11ல் வழங்கப்பட்ட மொத்த புத்தகங்களையும் கூட்ட 516 வரணும். எனக்கு சமன்பாடு ஒன்று கிடைச்சிருச்சு, அதை நான் இங்கே எழுதுறேன்னா அது சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடமா வச்சுக்கொள்றேன். 6x சக 8y சமன் 516. உண்மையை சொன்னால் இது ஓராம் சமன்பாடுன்னு போடலாம். ஆனால் இந்த சமன்பாடை ஒட்டுமொத்தமாக ஒருக்க ரெண்டால வகுக்கையிலும் கொஞ்சம் சின்ன நாக்கிலும், சின்ன நாக்கினா இந்த கேள்விக்கு என்ன உதவும்? சரி, சின்ன நாக்காம சில நேரம் கணக்கு செய்யலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். சின்ன நாக்கணும்னா சின்ன நாக்குவோம், இல்லை பெருசாக்கணும்னா பெருசாக்குவோம். சில நேரம் பெருசாக்க வேண்டியும் பெறும். இப்போ பேனைகள் சம்பந்தமாக நாங்கள் வந்தோம்டா, பேனாக்கள் சம்பந்தமாக நாங்கள் வந்தோம்டா, தரம் 10க்கு 3 பேனைகள் வீதமும், தரம் 10ல் இருக்கிற ஒரு மாணவனுக்கு 3 பேனை, அப்போ எக்ஸ் எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கும் 3x எண்ணிக்கையிலான பேனைகள் வழங்க வேண்டும். அதே மாதிரி தரம் 11ல் இருக்கிற ஒரு மாணவனுக்கு 5 பேனைகள் வீதமும் வழங்கப்படுது. அப்ப வை எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கும் 5 வை பேனைகள் வழங்கப்படும். மொத்தமாண்டா கூட்டினா 300 பேனைகள் வழங்கப்பட்டது. இப்போ நான் முதல் சொன்னதுதான்டா, இங்க உண்மையை சொன்னா இந்த கணக்கை நீ ஈஸியா செய்யணும்டா. முதலாம் சமன்பாட்டை ரெண்டால பிரிச்சு விடு. ஏன் இதை சின்னனா கேளு, முதலாம் சமன்பாடுன்னு சொல்லாம நீ முதலாம் சமன்பாடு நம்பர் வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஒட்டு மொத்தமா இந்த சமன்பாட்டை சின்னனாக்கி விடு. சின்னனாக்கி விட்டா உனக்கு கணக்கு கொஞ்சம் என்ன ஈஸியா போகும். அதாவது பாதி எண்ணிக்கையில புத்தகங்கள் வழங்கப்பட்டான்னு யோசிக்கலாம், தேவையில்லை, அந்த யோசனையெல்லாம் தேவையில்லை. சமன்பாடு உருவாக்கிட்டோமா, இனி இது எங்கட கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கொள்ளலாம். 3x சக 4y சமன் 516 ரெண்டால பிரிச்சா 5ல 2 முறை ஒரு மிச்சம், 12ல 11ல 5 முறை ஒரு மிச்சம், 258 வரும். நீ இதுக்கு ஓராஞ்ச சமன்பாடு பேர் வச்சிருக்கலாம். இல்ல நீங்கள் என்ன செய்யிருக்கலாம், இதுக்கு ரெண்டாம் சமன்பாடு பேர் வைக்கலாம். இல்ல பிள்ளைகள் நீங்க முதல் ரெண்டு சமன்பாடையும் உருவாக்கி போட்டு இதுக்கு மூன்றாம் சமன்பாடு பேர் வைக்கலாம். நீங்க பொதுவா எல்லாரும் என்ன செஞ்சிருப்பீங்க, பெருசாக்கி தான் செஞ்சிருப்பீங்க. சின்னனாக்கியும் செய்யலாம் அப்படின்றதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒட்டுமொத்தமா சில நேரம் பெரிய பின்னா பெரிய சமன்பாடா இருக்கும், அப்படியே வச்சுக்கொண்டு யோசிக்க கூடாது. பட்டண்டு ஒட்டுமொத்தமா எல்லாராலையும் எதால பிரிக்கிறோமோ பிரிச்சு சின்னனாக்கணும். உதாரணத்துக்கு 10 30 அப்படின்னு மடங்குகள் எல்லாம் 10ஆல வகுக்கக்கூடியதா இருந்தா வகுத்து போடும். வச்சுக்கொண்டு பெருசா யோசிச்சோம்னா கணக்கு செய்யலாம். அதுக்காண்டி இதை வகுத்து காட்டுன்னு எனக்கு லக்காவும் போயிட்டுது. ஏன்னா அடுத்ததுல 3x வந்த நாடி நான் வகுத்ததுன்னு லக்கா போயிட்டு, இல்லைன்னா நான் வகுக்காமலே விட்டுருப்பேன். நான் வகுக்காம விடுறதுக்கும் வாய்ப்பு இருந்தது. கணக்கை பார்த்துட்டு தான் வகுத்தேன். இது ரெண்டாம் சமன்பாடு. இப்ப ஆறாவது சமனா இருக்கும்னா இப்ப சமனா இருக்கு. ஒருவேளை நீ வகுக்கலைன்னா சமனா இல்லை. நீ வகுக்காட்டி எப்படி செஞ்சிருப்ப, 6x சக 8y சமன் 516 இருந்திருக்கும். இது முதலாம் சமன்பாடா இருந்திருக்கும். ரெண்டாம் சமன்பாடு 3x சக 5y சமன் 300 இருந்திருக்கும். இது ரெண்டாம் சமன்பாடா இருந்திருக்கும். வகுக்கலைன்னா சமனா இருந்திருக்காது. நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, ரெண்டாம் சமன்பாட்டை ரெண்டால பெருக்கிருப்பீங்க. ஏனென்றா 6x ஆக்குறதுக்கு 6x ஆக்கினா 6x சக 10y சமன் 600 எனக்கு மூன்றாம் சமன்பாடு கிடைக்கும். இந்த ரெண்டு சமன்பாடும் இப்ப முதலாம் ரெண்டாம் சமன்பாட்டுக்கு பதிலாக தான் மூன்றாம் சமன்பாடு வந்துருச்சு. ஸோ முதலாம் சமன்பாட்டை மூன்றாம் சமன்பாட்டைங்கிறதுனா 6x சமனா இருக்கு, அவரைத்தான் இல்லாம ஆக்கணும். அவரைத்தான் இல்லாம ஆக்கணும்னா கழிக்கணும். கழிக்க கவனம், பெருசுலேருந்து சின்னன கழி. மூன்றாம் சமன்பாட்டிலேருந்து ஓராம் சமன்பாட்டை கழிப்பேன். 6xலேருந்து 6x இப்படியே கழிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, பூஜ்ஜியம். ஆனால் இதுல கழிக்க கொஞ்சம் கவனம், குறி கவனத்துல கொள்ளணும். சக 10 வையிலேருந்து சக 8 வைய கழிச்சா நார்மலா கழிப்படும். சக 10 வையிலேருந்து சக 8 வைய கழிச்சா 2y சமன் 600ல இருந்து 516 கழிச்சா, 600லேருந்து 516 கழிச்சா எத்தனைடா வர போகுது, 20க்கு 80 84 அப்படின்னு வரும். காணணும்னா நாங்கள் என்ன செய்வோம்? ரெண்டால பிரிப்போம். வை சமன் 84 ரெண்டால பிரிச்சா 42. வை 42 ரெண்டு ரெண்டு வரும். வை 42ன்னா நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஆனால் நாங்கள் முதலே செஞ்சு வச்சிருந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் வகுத்து வச்சாலும் கணக்கு சுவோம். எப்போ உனக்கு லக்கா போயிட்டுது இல்லைன்னா சில நேரம் வகுத்த அப்புறம் திரும்ப மடங்காக்க வேண்டியும் வரும். சில நேரம் தேவையில்லாத வேலையாகவும் போகலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் பெரிய நல்லா பெரிய சமன்பாடாக தான் கட்டாயம் வகுத்து போடுவோமா. ரைட், இதில் வேறு எனக்கு எக்ஸ் சமனாக தான் வந்துருச்சு. ஸோ அவரை இல்லாம ஆக்கணும். இல்லாம ஆக்கணும்னா எதுலேருந்து எதை கழிப்பேன்? ரெண்டாம் சமன்பாட்டிலேருந்து முதலாம் சமன்பாட்டை கழிப்பேன். பெருசு சின்ன அப்படிதான் கழிக்கணும். 3xலேருந்து 3x கழிச்சா 0. சக 5 வையிலேருந்து சக 4 வையை கழிச்சா 1 வை. 300லேருந்து 258 கழிச்சா 260க்கு 40 அங்கால 2 இருக்கு, 42. வை சமன் 42. வை சமன் 42 என ஏதோ ஒரு சமன்பாட்டில் பிரதிக்கிட்டு தான் ஆகணும். சமன்பாடு 2ல் இல்லாட்டி 1ல் எதுலேயும் பிரதியிடலாம். 2 கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 2இல் பிரதியிட்டா 3x சக 5y, வைக்கு பதிலாக 42 அப்படின்னு வந்திருக்கு 300. ஸோ 5y இது வந்து பெருக்கக்கூடியதாக இருக்கும் 210. அப்போ 3x சமன் 300 சய 210 அப்படின்னு வரும். 300லேருந்து 210 போனால் 3x சமன் 90. எக்ஸை காணணும்னா சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றால பிரிச்சோம்டா எக்ஸ் சமன் 30. நாங்கள் இந்த பாடசாலை இந்த தரம் 10 மாணவர்களை கண்டுட்டோம், தரம் 11 மாணவர்களை கண்டுட்டோம். ஏன்னா கேட்டிருக்குது, தரம் அவசரப்பட்டுறக்கூடாது. தீர்ப்பதன் மூலம் தரம் 10 மாணவர்களின் எண்ணிக்கையையும் தரம் 11 மாணவர்களின் எண்ணிக்கையையும் வெவ்வேறாக காண்பு. அப்ப கொடுக்கணும், விடையா சமர்ப்பிக்கணும். தரம் 10 30 மாணவர்களும், ஏன்னா எக்ஸ் தான் தரம் 10 மாணவர்களும், ஏன்னா நாங்கள் எக்ஸ் வந்து 30 அப்படின்றத கண்டிருக்கோம். இதில் மார்க் பண்றது நல்ல. எக்ஸ் வந்து 30, அப்போ தரம் 10ல் 30, தரம் 11ல் 42, தரம் 11இல் 42 மாணவர்களும் உள்ளன. 42 மாணவர்களும் உள்ளன. கேட்ட கேள்விக்கு நீ விட சமர்ப்பிக்கணும். ஏன்னா கேட்டது மாணவர்களின் எண்ணிக்கையை தான், எக்ஸ் என்ன வை என்ன இருக்காது, வழக்கமாகவே இருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கையை வெவ்வேறாக காண்க. இப்ப புத்தகங்களையும் பேனைகளையும் பகிர்ந்தளிப்பதற்கு உத்தேசித்த வேறொரு பாடசாலைக்கு போறியம். அங்க தரம் 10லும் 11லும் உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை மேற்குறித்த அதே பாடசாலையில் அதே தரங்களில் உள்ள மாணவர்களின் மொத்த எண்ணிக்கைக்கு சமனாக இருந்தது. இந்த ரெண்டு தரங்கள்லையும் இருக்கிற மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை? ரெண்டு தரத்திலையும் உள்ள இந்த பாடசாலையில மொத்தமா எத்தனை பேர் இருக்கிறாங்க? 72 பேர் மொத்தமா இருக்கிறாங்க. இது வேறொரு பாடசாலை, அங்க போறோம், அங்க தரம் 10 தரம் 11.
திரும்ப ஒருங்கமை சமன்பாடு உருவாக்குறையில மொத்தம் 72 பேர். ஏன்னா திரும்ப ஒருங்கமை சமன்பாடு திரும்ப 7 மார்க்ஸுக்கான கேள்வியா இல்லை, இது ஒரு எளிய சமன்பாடு உருவாக்குற மாதிரி இல்லை, ஒரு சமநிலை உருவாக்குற மாதிரி கேள்வி தான் வரும். இங்க சமன்பாடா மொத்தம் 72 பேர் இருக்கிறாங்க. இப்ப என்ன சொல்லுவதுன்னா, இந்த பாடசாலையில தரம் 10 உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கினர். ஸோ இங்க வேறு அட்சரம் எடுக்கணும். ஏற்கனவே எக்ஸ் எடுத்துட்டோம், ஒய் எடுத்துட்டோம், அப்ப ஏ எடுப்போம். தரம் 10 ஏ எண்ணிக்கையிலான மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றா திரும்ப ஒருங்கமை சமன்பாடு எடுக்கலாம். ஆனா தேவையில்லாத வேலை பெரிய வேலையா போயிடும். 11ல ஏ சார்பாக போடுவோம். பி என்று எடுத்து திரும்ப ரெண்டு சமன்பாடு எடுத்துறாது. ஏ பி சார்பாக ஏ சார்பாக போடுவோம். தரம் 10 உள்ள பாருங்க, தரம் 10 உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கான எண்ணிக்கையில் தரம் 11 மாணவர்கள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு கதைக்கு சொல்றேன். தரம் 10ல 20 மாணவர்ண்டா தரம் 11ல 10ஆ இல்ல 40ஆ? இரு மடங்கு. தரம் 11ல 10ல இருக்கிற மாணவர்கள் தான் இரு மடங்கானாக்கள். தரம் 10ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 20 மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றா தரம் 11ல எத்தனை மாணவர்? ரெண்டால பிரிப்பியா இல்ல ரெண்டால பெருக்குவியா? ரெண்டு மடங்கா ரெண்டால பெருக்குவீங்க. அப்படி என்ன சொல்லுடா, இப்ப இங்க ஏ எண்ணிக்கையிலான மாணவர்கள் என்றா இங்க ரெண்டு எண்ணிக்கையிலான மாணவர்கள் இருக்கிறார்கள். மொத்தமா 72 பேர், அதே டோட்டல் தான். ஸோ எனக்கு ஒரு சின்ன சமன்பாடு கிடைக்குது, 3 சமன் 72. ஏ காணோம்டா சமன்பாட்டை மூன்றால பிரிக்கணும். 72 மூன்றால பிரிச்சிங்கன்னா 24 வர நினைக்கிறேன். 2 முறை 12 24 பேர். ஆகவே ஏ 24ண்டா இங்க கேள்வி அதில் அவசரப்பட்டுறக்கூடாது. மேலே இருக்கிற மாதிரி பகிரும் போது எனக்கு பேனை பத்தாம வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றது. பேனைகள் பகிர்ந்தளிப்பதற்கு மேலும் 12 புத்தகங்கள் மேலதிகமாக தேவை. புத்தகங்கள் எத்தனை மேலதிகமாக தேவை என்றதான் கேள்வி. இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கேன், தரம் 10ல இந்த பாடசாலையில 24 மாணவர்கள், தரம் 11ல அது இந்த ரெண்டு எண்ணிக்கை இந்த ரெண்டு மடங்கு 48 மாணவர்கள் இருக்கிறீங்க. ஸோ இதை எப்படியா சமர்ப்பிப்போம். ஏன்னா இது தேவையற்றது என்றாலும் சமர்ப்பிப்போம். தரம் 10ல இந்த பாடசாலையில குறித்த இந்த பாடசாலையில 26 மாணவர்களும், தரம் 11ல இந்த குறித்த பாடசாலையில 48 மாணவர்களும் உள்ளனர். இப்ப இவர்களுக்கு புத்தகம் பகிர்ந்தளிக்க போறோம்னா எத்தனை புத்தகம் வேணும்? அப்ப தேவையான புத்தகங்களை காணுவோம். தேவையான புத்தகங்கள் 24 மாணவர்களுக்கு முதல் எத்தனை புத்தகம் ஒரு மாணவனுக்கு வழங்கப்பட்டது? 6. 10 மாணவர்களுக்கு 6 புத்தகம் வீதம் தான் வழங்கப்படும். 24 மாணவர்களுக்கும் 6 புத்தகம் வீதமும், அதே மாதிரி 48 மாணவர்களுக்கும் ஒரு மாணவனுக்கு அங்க 8 புத்தகம் வீதம் வழங்கப்பட்டது. 8 புத்தகங்கள் வீதமும் வழங்கப்படுது. 24 நாலால பெருக்கினா திரும்ப 24 நாலு போட்டு 2 மிச்சம் 12 144. இங்க 8ஆல பெருக்கினா 64 4 6 மிச்சம் 8 4 32 6 2 பார்த்துட்டு 2 4 32 32 அந்த 6 38 கூட்டின வேண்டாம். 4 4 8 12 2 போட்டு ஒரு மிச்சம் 4 3 5, 528 புத்தகங்கள் மொத்தமாக எனக்கு தேவையாக இருக்கும். முதல் எத்தனை புத்தகம் தேவைப்பட்டது? அது தந்தது, நீ யோசிக்காத. முதல் எத்தனை புத்தகம் தேவைப்பட்டது? 516 புத்தகங்கள் தான் எனக்கு முதல் தேவைப்பட்டது. ஆகவே மேலதிகமாக எனக்கு இப்போ புத்தகம் தேவைப்படுது. தேவையான மேலதிக புத்தகங்கள் 528 புத்தகங்கள் தேவைப்படுதானே. அப்போ முதல் எனக்கு எத்தனை புத்தகம் தேவைப்பட்டது? 516 புத்தகங்கள் தான் எனக்கு முதல் தேவைப்பட்டது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்க 516 புத்தகங்கள். 528லேருந்து 16 கழிச்சா சரியா 12 வருது. அப்போ நாங்கள் விடையையும் செக் பண்ணி கொண்டே வரலாம். ஏன்னா முன்னர் பகிர்ந்தளிப்பதற்கு 12 புத்தகங்கள் மேலதிகமாக தேவைப்படும் என காட்டுக, சரியா வருது. அப்போ நாங்கள் விட சரியா செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற நம்பிக்கையோடையும் வெளியில வரலாம். சரி புள்ளிகள், புள்ளி திட்டத்துக்கு வர்றேன். கொஞ்சம் அந்த ரெண்டாவது சமன்பாடு உருவாக்க கஷ்டப்பட்டிருப்பீங்களோ தெரியல. ஆனால் முதல் ரெண்டு சமன்பாடும் ஈஸியாகவே உருவாக்கியிருப்பீங்க. எப்படி உருவாக்கியிருந்தாலும் சரியா, சின்ன நாக்கியிருந்தாலும் சரி, சின்ன நாக்காம நீங்கள் நேரடியாக செஞ்சிருந்தாலும் சரி, ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். நான் இதில் வந்து சமன்பாடை சின்னனாக்கி வைய கண்டன், இல்லாட்டி நீங்கள் சமன்பாடை பெருசாக்கி வைய கண்டிருப்பீங்க. வைய காண்றதுக்கு 2 மார்க்ஸ், எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். இது வழக்கமான பேட்டர்ன். எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், வைய காண்றதுக்கு 2 மார்க்ஸ். அந்த தீர்வை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அந்த தீர்வை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். குறித்த ஒருங்கமை சமன்பாட்டு கேள்வியில 7 மார்க்ஸ் வந்துடும். இதுக்கு பிறகு இந்த அடுத்த பாடசாலைக்கு வந்து அந்த பாடசாலையில தரம் 10ல எத்தனை பேர், தரம் 11ல எத்தனை பேர் என்று காண்றதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். சமன்பாடு உருவாக்கி தான் காணணும் இல்லை, விகிதத்தை வச்சும் காணலாம். சரிதானே? சமன்பாடு 3, இது 1 அது 2, மூன்றில் ஒரு பங்கினர் தரம் 10லையும் மூன்றில் 2 பங்கினர் தரம் 11லையும் என்று விகிதத்தை வச்சும் காணலாம். அந்த பெருமானங்களை தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் படி இல்லை, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு மார்க்ஸ் தான், ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு மார்க்ஸ். ரைட்டா? ரெண்டுல ஒன்று இருந்தா, ஒன்று சரியா இருந்தாலே ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். மொத்த புத்தகங்கள் இந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். தேவையான மொத்த புத்தகங்கள் மேலதிக புத்தகங்கள் எனக்கு 12 கொடுக்கறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஆனா விடைக்கு இல்லை, செய்க வழியோடு இருக்கணும், அதுக்கு தான் ஒரு மார்க்ஸ். மொத்தமா இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு உங்களுக்கு எத்தனைன்னு போடுங்க. நான் நினைக்கிறேன் கன்ஃபார்ம் 7 மார்க்ஸ். அதுக்கு பிறகு இந்த 3 மார்க்ஸுக்கு தான் சில நேரம் பிரச்சனை வரும். அந்த 3 மார்க்ஸையும் பெற்றுக்கொள்றதுக்கு படிச்சிட்டீங்கன்னா நீங்க 10 மார்க்ஸும் எடுப்பீங்க.